டர்மரிக் பவுடர் மஞ்சள் பொடி போடணும், பட்டை பொடி கொஞ்சம் போடணும். ப்ளஸ் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒயிட் செஸ்னட் அப்படின்னு சொல்லி மலர் மருந்து இருக்குது, அது கொஞ்சம் போடணும். கல்லுப்பு கொஞ்சம் போடணும். நம்ம மற்றபடிக்கு நம்ம டெட்டாலு இந்த லைசால் இதெல்லாம் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு தொட பச்சை கற்பூரம், மெயினாக பச்சை கற்பூரம் போடணும். போட்டு இதை மாப் வீட்டை மாப் பண்ணி விடும்போது அந்த நெகட்டிவ்ஸ் அப்படிங்கிறது போயிடும். அதே மாதிரி டஸ்டிங் நல்லா பண்ணணும், டஸ்ட்டு இருக்கவே கூடாது. அதே போல் ஸ்க்ரீன், எல்லா ஜன்னல்களுக்கும் ஸ்க்ரீன் வேணும். ப்ளஸ் வந்து டஸ்டிங் பண்ணுறதும் சரி, வீடு வந்து எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே வெயிட் அதிகமாக வைக்கக்கூடாது. நமக்கு வந்து கொஞ்ச நேரம் ஒரு பட்டு சாரி கட்டியிருந்தாவே நமக்கு எப்படா மாற்றிக்கணும்னு இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி பொருட்களை போட்டு அடைச்சி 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 வச்சிங்கன்னா இந்த வீடு நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி தான் கொடுத்துட்டே இருக்கும். வீடு லேசாக இருக்கணும். தேவையான பொருட்கள், சமையல் பொருட்களை ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வாங்க, வாங்கி வாங்கி வருஷத்துக்கு வாங்கி வைக்கிறேன்னு அடைச்சி வைக்கிற இடங்கள் எல்லாம் பிரச்சனை தான். எல்லாம் எளிமைப்படுத்துங்க. நம்ம முன்னோர்கள் என்ன ஃபாலோ பண்ணாங்க அதை மட்டும் கொண்டு வாங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும் வாழ்க்கை.